இணைந்திருக்கிறோம் சிறிய ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக பதவியை துறந்தார் சபாநாயகர் ரன்வல, கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த சர்ச்சைக்கு அடுத்து சபாநாயகர் கலாநிதி அசோக சபுமல் ரன்வல தன் பதவியை நேற்று ராஜினாமா செய்துள்ளார். அவருக்கு பெயருக்கு முன்பாக இடப்பட்ட கலாநிதி பட்டம் குறித்து எழுந்த சர்ச்சையை அடுத்தே அவர் தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக நல்லூரில் திருக்கார்த்திகை உற்சவம், நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் திருக்கார்த்திகை உற்சவம் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை பக்தி பூர்வமாக இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு யாழ் மாவட்டத்தில் இதுவரையில் எலிக்காய்ச்சலால் ஐம்பத்தி எட்டு பேர் பாதிப்பு, யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு அரிசி தட்டுப்பாட்டை நீக்க அரசு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. கட்டமிடப்பட்ட செய்தியாக பயங்கரவாத சட்டம் உட்பட இருபது சட்டங்கள் மறுபரிசீலனை, நீதி அமைச்சர் அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டம் என்பவற்றை விரைவாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அதற்கான பணிகளை ஆரம்பித்து விட்டோம் என நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எதிர்க்கட்சி நேற்று கையெழுத்து என்ற செய்தியோடு செம்மலை நாயாறு பகுதிகளில் இல்மனைட் அகழ்வு முயற்சி மக்கள் திரண்டு தடுத்து நிறுத்தினர் என்ற செய்திகளும், யாழ் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அர்ச்சுனா எம்பியால் எழுந்த சலசலப்பு, பங்கேற்ற அரசு அதிகாரிகள் கடும் விசனம், அரசு தரப்பினர் வேடிக்கை பார்த்தனர் என குற்றச்சாட்டு என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். எலிக்காய்ச்சல் பரவுவதை தடுக்க தீவிர நடவடிக்கை, யாழ் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர். எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படக்கூடிய ஆபத்தில் உள்ள விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் போன்றவர்களுக்கு அந்த நோய்க்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக வடமராட்சியில் தனிமையில் வசித்த வயோதிபர் ஒருவர் சடலமாக மீட்பு, கிளிநொச்சி விவசாயிகளுக்கு ரஷ்ய அரசாங்கம் உரம். யாழ் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ராமலிங்கம் சந்திரசேகரன் பொறுப்பேற்றார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மந்திகை வைத்தியசாலையில் புதிய மருத்துவ சிகிச்சை அலகை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
எலிக்காய்ச்சல் நோய் தடுப்பு மருந்து வடமராட்சி மக்களுக்கு வழங்கப்பட்டது. பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு எலிக்காய்ச்சல் நோய் தடுப்பு மருந்து நேற்று வெள்ளிக்கிழமை வழங்கப்பட்டது. திக்கம், இன்பர்சிட்டி, வல்லிபுரம் ஆகிய இடங்களில் உள்ள பொது நோக்கு மண்டபங்களில் வைத்து மேலே புலோலி சதாபதானி சனசமூக நிலைய மண்டபத்தில் வைத்து இந்த தடுப்பு மருந்துகள் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகார பிரிவினால் வழங்கப்பட்டன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தேன் என்று சீனிப்பாணி விற்பனை வவுனியாவில் மூன்று பேர் சிக்கினர். கோட்டபாய டூ ஆக மாறிவிட்டாரா அனுர? ஹர்ஷன ராஜகருண கேள்வி. கோட்டபாய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் இருந்ததை போன்று பொம்மை பட்டதாரி அமைச்சர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலும் உள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோட்டபாய பகுதி இரண்டாக மாறிவிட்டாரா என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கோழி இறைச்சி விலை அதிகரிப்பு. பண்டிகை காலம் ஆரம்பி ஆரம்பமாகியுள்ள நிலையில் கோழிறைச்சியின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பண்டிகை காலம் என்பதால் அதிக லாபம் பெறும் நோக்கில் வியாபாரிகள் சிலர் கோழிறைச்சியின் விலையை அதிகரித்து விற்பனை செய்வதாக தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்தார். இதன்படி ஒரு கிலோ கோழிறைச்சியின் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாவாக அண்மித்துள்ளதாக அசேல சம்பத் மேலும் கூறியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பெல்ஜியம் தீ விபத்தில் தமிழ் இளைஞன் பலி. பெல்ஜியத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தி மூன்றான இருபத்தி மூன்று வயதான தமிழ் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தளத்தை சேர்ந்த லொசன் ஸ்ரீமுருகன் என்பவரே சிகிச்சை பலனின்றி இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்றவாறு செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசறையில் கிடைத்த நீல நிற மாணிக்கம். நீர்கொழும்பில் வர்த்தகர் ஒருவர் பிரமிட் வடிவில் வெட்டப்பட்டதாக அரிய வகையில் நீல நிற மாணிக்க கல் ஒன்றை கண்டுபிடித்துள்ளார். எனினும் இதன் பெறுமதி இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பதினேழு தசம் நாற்பத்தி இரண்டு காரட் நிறை கொண்ட குறித்த மாணிக்கக்கல் பதுளை பசறை பகுதியில் உள்ள சுரங்கத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாணிக்கக்கல் தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபையின் உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழை கொண்டுள்ளது. உலக சந்தையுடன் இணைவதற்கும் அந்நிய செலாவணியை பெறுவதற்கும் இலங்கைக்கு இந்த மாணிக்கக்கல் ஒரு சிறந்த வாய்ப்பாகும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சுங்க வரியை பதினைந்து ரூபாவாக குறைத்தால் இருநூற்றி இருபது ரூபாவிற்கு அரிசியை விற்கலாம், இறக்குமதியாளர் சங்கம் சுட்டிக்காட்டு.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பம்பஹின் சந்தி சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்களினால் கையில் தீப்பந்தம் ஏற்றி நேற்று முன்தினம் இரவு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாதீட்டு திட்டத்தில் கல்வி தொடர்பான விடயங்களில் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என கோரியே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. மாணவர்களுக்கான தங்குமிட வசதிகள், அத்தியாவசிய வசதிகள் மேலும் அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரினார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக பதுளை கொழும்பு பிரதான வீதி பம்பகின் பகுதியை போக்குவரத்தில் நெரிசல் ஏற்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சபாநாயகர் மீதான பிரேரணை எங்களுக்கு சவாலாக அமையாது கூறுகிறார் தேசிய மக்கள் சக்தி. பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் இருப்பதால் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை வந்தால் கூட அது சவாலாக அமையாதென்று ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினேழாம் பதினெட்டாம் தேதிகளில் பாராளுமன்றம் கூடுகிறது என்ற செய்தியோடு அரசு கட்டமைப்பின் ஊடாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நெல் கொள்வனவு அமைச்சர் சமந்த வித்ரா வித்யாரத்ன என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. தாதியர் பயிற்சி கல்லூரியில் புதிதாக புத்தர் சிலை வைப்பு பௌத்தமயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியாக அமைந்துவிடக்கூடாது முன்னாள் எம்பி கருணாகரம். மட்டக்களப்பு தாதியர் பயிற்சி கல்லூரியில் புதிதாக வைக்கப்பட்ட புத்தர் சிலை வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பௌத்தமயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது என்று மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தம் கருணாகரன் தெரிவித்தார் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. போலி தீர்வுகள் வேண்டாம், பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தி போராட்டம். அடிப்படை வசதிகளை விரைவாக ஏற்படுத்தி தருமாறும் இட நெருக்கடிக்கு தீர்வு காணுமாறும் வலியுறுத்தி ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தியவாறு பல்கலைக்கழக முன்றலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஆட்டாளைச்சேனையில் நேர்முக பரீட்சைக்கு ஆசிரியர்களுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும், பிரதமரிடம் உதுமாலெப்பை எம்பி கோரிக்கை என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. ஈழநாட்டு செய்தியின் உலக செய்திகளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இராணுவ பட்ஜெட்டுக்கு எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பில்லியன் டாலர் ஒதுக்கீடு அனுமதி வழங்கியது மன்னிக்கவும் அனுமதி வழங்கியது அமெரிக்க பாராளுமன்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இராணுவ வரவு செலவு திட்டத்திற்கு எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பில்லியன் டாலர் ஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்ய அமெரிக்க பாராளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதன்படி நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் தமிழக மாவட்டங்களில் அதிகாலை முதல் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்றது.
தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கெடு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் புகுந்து குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளது என்றவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இருநூறு உக்ரைன் படையினர் ஒரே நாளில் உயிரிழப்பு. பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புடன் தொடர்பு ஐந்து மாநிலங்களில் பத்தொன்பது இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை என்றவாறும், பாராளுமன்றம் தாக்கப்பட்டதன் இருபத்தி மூன்றாம் ஆண்டு தினம் அனுஷ்டிப்பு, உயிர் நீத்தவர்களுக்கு பிரதமர் மோடி அஞ்சலி என்றவாறு உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளாக நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி, கடைசி போட்டியிலும் பங்களாதேஷ் அணி படுதோல்வி என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் வெற்றி பெற்றார் தமிழக வீரர் குகேஷ். உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் தமிழக வீரர் குகேஷ் வெற்றி பெற்றார். இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் நடப்பு சாம்பியன் சீனாவில் டிங் லிரென் இடையிலான உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சிங்கப்பூரில் நடந்து வந்தது. பதினான்கு சுற்றுகளை கொண்ட இந்த போட்டியில் பதிமூன்று சுற்றுகள் நிறைவடைந்த நிலையில் குகேஷும் லிரெனும் தலா இரு ஆட்டங்கள் வெற்றி பெற்றிருந்தனர். மற்ற அனைத்து ஆட்டங்களும் சமநிலையில் முடிந்தது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உலக நா உலக செய்திகளை தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி செய்தி இறுதிப்பக்க செய்திகளாக வடக்கில் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் வாகனம் திருடும் கும்பல் வவுனியா போலீசாரிடம் சிக்கியது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக இலங்கைக்கான உரத்தை தடுத்தது ஐரோப்பிய நாடு, ரஷ்ய தூதுவர் குற்றச்சாட்டு, ஐக்கிய மக்கள் சக்தியை மறுசீரமைக்க வேண்டும் திஸ்ஸ அத்தநாயக்க கருத்து என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி பத்தினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. கலாநிதி பட்டத்தில் ஏற்பட்ட சர்ச்சையை அடுத்து பதவி விலகினார் சபாநாயகர் என்கிற செய்தி. சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அசோக ரன்வல அறிவித்திருக்கிறார். தமது கல்வித் தகமைகளை உறுதிப்படுத்தும் வரையில் சபாநாயகர் பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக இன்றைய பிரதான செய்தி காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை பார்த்தால், யாழில் பரவிவரும் எலிக்காய்ச்சலால் இதுவரை ஐம்பத்தெட்டு பேர் பாதிப்பு, சுகாதார பணிப்பாளர் ஆவணா கேதீஸ்வரன். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு அந்த செய்தி. நல்லூர் கந்தன் ஆலயத்தின் திருக்கார்த்திகை உற்சவம் தொடர்பான செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. வட்டுவாகல் பாலத்தினை புனரமைக்க நடவடிக்கை அமைச்சர் சந்திரசேகர். முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தினை புனரமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. ஒருவித மர்ம காய்ச்சல் கடந்த ஒரு வாரத்தில் ஆறு பேர் உயிரிழப்பு, யாழ் போதனா பணிப்பாளர் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது.
கிளிநொச்சியில் கசிப்புடன் ஒருவர் கைது. யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனா எம்பியினால் அமைதியின்மை என்கிற செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது என்றும், யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற முதலாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இந்த அமைதியின்மை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த கலந்துரையாடலில் அதிகாரிகளை விமர்சித்துள்ளார் என்கிறவாறும் அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. புதிய சபாநாயகரை தெரிவு செய்யும் நடவடிக்கை ஆரம்பம் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. பயங்கரவாத சட்டம் மறுபிர மறுபரிசீலனை செய்யப்படும் நீதியமைச்சர். அதாவது பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்புச் சட்டம் என்பவற்றை விரைவாக மறு பரிசீலனை செய்ய வேண்டும், அதற்கான பணிகளை ஆரம்பித்து விட்டோம் என நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட உள்ளது. யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகர் என்கிறவாறு ஒரு செய்தியும் அமைந்திருக்கிறது. இது முன்பக்க செய்திகளாக இடம்பிடித்திருக்கிறது. உட்பக்கங்களுக்குள் நாங்கள் செல்கின்ற பொழுது உதயங்க கபிலவுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் நம்பிக்கை. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தடையை அடுத்து உதயங்க வீரதுங்க மற்றும் கபில சந்திரசேன ஆகியோருக்கு எதிராக இலங்கையின் புதிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்ப்பதாக சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் நம்பிக்கை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் பதினோரு ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா வெற்றி. முதல் டி டுவெண்டி போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி பதினோரு ரன் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தியதாக அந்த செய்தி. பங்களாதேஷ் தொடரை வென்ற மேற்கிந்திய தீவுகள் அமீர் கன்னிச்சதம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. மேற்கிந்திய தீவுகள் மற்றும் பங்களாதேஷ் இடையிலான போட்டி தொடர்பாக அந்த செய்தி காணப்படுகிறது. பங்களாதேஷ் தொடரை வென்ற மேற்கிந்திய தீவுகள் அமீர் கன்னிச்சதம் என்கிறவாறும் அந்த செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. ஆனால் போதிய அளவு எரிபொருள் கையிருப்பில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் விளக்கம் என்கிற தலைப்பிலும் அந்த இன்னொரு செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கிறது. கருகம்பனையில் இரத்த தான முகாம். கருகம்பனை தமிழர் மன்றம் சனசம நிலையம் இந்து இளைஞர் கழகம் மற்றும் இந்து இளைஞர் விளையாட்டுக் கழகம் இணைந்து இருபத்தைந்தாவது வருடமாக நடாத்தும் இரத்த தான முகாம் நாளை பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. நாய்களுக்கு விலங்கு நோய், அதாவது விலங்கு விச நோய் தடுப்பூசி யாழ் மாநசபை எல்லைக்குள் அமைந்துள்ள யாழ் நகர் ஒன்று பொது சுகாதார பிரசவ பிரிவுக்குட்பட்ட வளர்ப்பு நாய்களுக்கு இலவசமாக விலங்கு விச நோய் தடுப்பூசி கீழ்வரும் இடங்களில் வைத்து ஏற்றப்பட இருப்பதாக அந்த அட்டவணை தரப்பட்டிருக்கிறது. கசூரினாவில் கைதான இருவர் தடுப்பு காவலில். யாழில் கஞ்சா போதைப் பொருளுடன் கைதான இருவரையும் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதற்கு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் ஷாலினி ஜெயபாலச்சந்திரன் அனுமதித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது.
வவுனியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மத்தியஸ்த தினம் என்கிற செய்தி. கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடமைகளை பொறுப்பேற்றார் என்கிற செய்தி. வன்முறைகளுக்கு எதிராக விழிப்புணர்வு பேரணி. பெண்களுக்கு எதிரான வன்முறை தொடர்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் ஒன்று வவுனியாவில் நேற்று நடைபெற்றதாக ஒரு செய்தி. வேலையற்ற பட்டதாரிகள் யாழில் கவனீர்ப்பு போராட்டம். வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதாக அந்த செய்தி. தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு அதிக வெப்பமே காரணம், பேராசிரியர் அருணகுமார விளக்கம் என்கிற செய்தி. நாட்டின் தற்போதைய தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு முக்கிய காரணம் ஆண்டின் முதல் சில மாதங்களில் நிலவிய மிகவும் வெப்பமான காலநிலையாகும் என ருகுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் விஞ்ஞாபன சிரேஷ்ட அதாவது பயிர் விஞ்ஞான சிரேஷ்ட பேராசிரியர் அருணகுமார தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கிறது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் ரீல்ஸ் மோகத்தால் ரயிலில் இருந்து விழுந்த சீன பெண், அந்த செய்தியும் ஒரு முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. சீனாவை சேர்ந்த பெண் ஒருவர் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளார். சமீப காலங்களில் ஆபத்தான முறையில் ரீல்ஸ் எடுக்கும் பழக்கம் அதிகரித்துள்ளது. சீன பெண் ஒருவர் ரயிலில் ரீல்ஸ் வீடியோ எடுக்கும் போது கீழே தவறி விழுந்து அந்த அந்த அதிர்ச்சி வீடியோ இணையத்தில் வெளியாக இருந்தது கூட குறிப்பிடத்தக்க. அந்த நிலையிலே அவர் இறந்திருக்கின்றார் என்கிறவாறு காயமின்றி உயிர் தப்பினார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த பெண் புதருக்குள் விழுந்ததால் காயமின்றி உயிர் தப்பி இருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அவர் இறக்கவில்லை, அவர் உயிர் தப்பி இருப்பதாக இங்கே கூறப்பட்டிருக்கிறது. சமீப காலங்களில் ஆபத்தான முறையில் ரீல்ஸ் வீடியோ எடுக்கும் பழக்கம் அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக பலரும் உயிரிழந்து வருகின்ற நிலையில் இந்த பெண் அதிர்ஷ்டவசமாக தப்பியிருப்பதாக அந்த செய்தி. வீதியில் சென்ற கார்கள் மீது மோதி இரண்டாக முறிந்த விமானம் அமெரிக்காவில் என்கிற செய்தி. அமெரிக்காவிற்கான மின்சாரத்தை உடனடியாக நிறுத்துவோம் எச்சரிக்கை விடுத்த கனடா. தமது நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படுமானால் அமெரிக்காவிற்கு வழங்கப்படும் மின்சாரத்தை உடனடியாக நிறுத்திவிடுவோம் என கனடா எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி. உலகின் சிறந்த நபராக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு. இந்த ஆண்டின் உலகின் சிறந்த நபராக ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என டைம்ஸ் சஞ்சிகை அறிவித்திருப்பதாக ஒரு செய்தி. கனடாவில் அதிகரிக்கும் கருணை கொலைகள், காசாவில் உணவின்றி தவிக்கும் மக்கள் போன்ற செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே காணப்படுகின்றது. மக்களின் நம்பிக்கை சிறிதளவும் சிதைக்க மாட்டோம், ஜனாதிபதி அனுர உறுதி. எமது அரசாங்கத்தில் எந்த பொறுப்பை வகிப்பவராயினும் தவறு செய்திருந்தால் நாம் நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. கௌரவிப்பு நிகழ்வும் அறுவடை இதழ் வெளியிடும் வடக்கு மாநில விவசாய அமைச்சின் ஏற்பாட்டில் என்கிற செய்தி. தேனென கூறி சீனிப்பாணி விற்பனை, மூவர் கைது, இருநூறு போத்தல் சீனிப்பாணி மீட்பு. வடக்கு காணி அலுவலகம் கிளிநொச்சியில் திறந்து வைப்பு, ஜனவரி மூன்றாம் தேதி முதல் சேவைகள் ஆரம்பம். கனடாவிலிருந்து வந்த பொதியில் போதைப் பொருட்கள் மீட்பு, வவுனியைச் சேர்ந்த ஒருவர் கைது. விவசாயிகளுக்கு உரம் பகிர்ந்தளிக்க நடவடிக்கை. மயக்க மருந்து கொடுத்து நகைகள் வாகனங்கள் திருட்டி இருவர் கைது, தங்க நகை முச்சக்கர வண்டி மீட்பு போன்ற செய்திகள் காணப்படுகின்றது.
வடக்கின் உண்மையான வசந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வீசும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகர் என்கிற செய்தி காணப்படுகிறது. உண்மையான வடக்கின் வசந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலே வீசும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி தவறிழைத்ததாக பாராளுமன்றம் அறிவிப்பு என்கிற செய்தி. இருபாலை கற்பக பிள்ளையார் ஆலய விநாயகர் சஷ்டி உற்சவம் தொடர்பான செய்தி காணப்படுகின்றது. மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் மட்டக்களப்பில் ஒருவர் பலி. சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் இன்று முதல் ஆரம்பம். இந்திய உயர்ஸ்தானிகர் பிரதமருடன் சந்திப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. பாவனைக்கு பொருத்தமற்ற பிளாஸ்டிக் பொருட்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்து. பாடசாலை மாணவர்களுக்கான தண்ணீர் போத்தல்கள் மற்றும் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது பெற்றோர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு பொது சுகாதார பிரசோர்கள் வேண்டுகோள் விடுத்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. சபாநாயகருக்கு எதிரான பிரேரணையில் கையெழுத்திட்ட ஐக்கிய மக்கள் சக்தி என்கிற செய்தி. கனியமணல் அகழ்வு முயற்சி மக்கள் எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தம். எதிர்வரும் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் யாழில் மார்கழி இசை விழா என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கொள்ள தயார் என்கிற செய்தி. அதாவது சபாநாயகர் அசோக் ரன்வலவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்தால் அதனை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயார் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி வலம்புரியில இடம் பிடித்திருக்கிறது. இவைதான் இன்றைய வலம்புரி பத்தினுடைய முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது தினக்குரல் பத்தினுடைய முக்கிய செய்திகளை பார்த்தால், கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை, சபாநாயகர் பதவி விலகல், அதை ஏற்கனவே பார்த்த செய்தி. கல்வித்தகமை முறைகேடா, சிஐடியில் முறைப்பாடு போன்ற செய்தியும் காணப்படுகிறது. பிரதி சபாநாயகர் உட்பட போலி பட்டத்துடன் பல அமைச்சர்கள் என்கிற செய்தி காணப்படுகின்றது. யாழில் ஐம்பத்தெட்டு பேருக்கு எலிக்காய்ச்சல், மக்களுக்கு விழிப்புணர்வு அவசியம் என்கிற செய்தி. ஒரு நாள் காய்ச்சல் என்றாலும் அலட்சியம் வேண்டாம், சிகிச்சை பெறுங்கள். ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றுக் கொள்ளுமாறு யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. மயக்க மருந்து கொடுத்து நகைகள் வாகனங்கள் திருடிய கும்பல் கைது. இனித்தான் உண்மையான வடக்கின் வசந்தம் வீசும் கிராமங்களை நோக்கிய எமது திட்டங்கள் சந்திரசேகர் அமைச்சர் தெரிவித்த செய்தி காணப்படுகிறது. கனடாவிலிருந்து வந்த பார்சலில் கஞ்சா பொதி, சுமார் நான்கு கோடி பெறுமதி, ஒருவர் கைது என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. யாழில் அரச வீடமைப்பில் மூவாயிரத்தி எண்ணூற்று பதினேழு வீடுகள் அரைகுறையில் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. அது தினக்குரல் பத்தினுடைய செய்தி. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது செம்மலை நாயாறு பகுதிகளில் கனியமணல் அகழ்வுக்கு முயற்சி, பொதுமக்கள் எதிர்ப்பினால் அகழ்வு முயற்சி நிறுத்தம். மரப்பலைகளை கடத்திய மூவர் போலீசாரால் கைது. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு அனுமதி பெறாமல் இவ்வாறு மரப்பலைகள் ஏற்றி வந்த ரிப்பர் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் ரிப்பரில் பயணித்த மூவர் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தி. நல்லூரில் குமாராலய தீபோற்சவம் நேற்று சிறப்பாக நடைபெற்றதாக அந்த செய்தி. தேசிய பாடசாலைகளில் நாற்பத்தி ஆறு அதிபர் வெற்றிடங்கள் என்கிற செய்தி. கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர் கைது, கட்டைக்காடு பெரியகுளம் பகுதியில் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது.
வேலையில்லா பட்டதாரிகள் யாழில் போராட்டம், அது ஏற்கனவே பார்த்த செய்தி. புதிய மாநசபை கட்டடத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவு, அடுத்த மாதம் கையளிப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. எல்லை தாண்டும் மீனவர் பிரச்சினைக்கு இந்திய தரப்புகள் இழுவை முறையை நிறுத்துவதை தீர்வு என்கின்ற செய்தி இதனை கூறியிருப்பதாக, அதாவது அமைச்சர் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. ஐக்கிய மக்கள் சக்தி விரைவில் மறுசீரமைக்கப்பட வேண்டும், இது ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசாத் நாயக்க தெரிவித்தார் என்கிறவாறு அந்த செய்தி. இலங்கைக்கான உரங்களை தடுத்து வைத்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய நாடு ரஷ்ய தூதுவர் தகவல் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பு. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எண்ணூறு ரூபாவாக புதிய விலை நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் கூரைமேல் சோலர் அனுமதியில் பெறும் முறைகேடு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை என்கிற செய்தி. அரசு நிறுவனங்களில் இடம்பெறும் பாரபட்சம் தொடர்பிலேயே அதிகளவில் முறைப்பாடுகள், மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் என்கிற செய்தி. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவு, வற்றாப்பளை, முள்ளியவளை, கேப்பாப்புலவு, விசுவமடு, ஐயனார் குடியிருப்பு மற்றும் ரெட்பானா குடியேற்ற திட்டம் ஆகிய கிராமங்களில் தெரிவு செய்யப்பட்ட நூற்று அறுபத்தைந்து குடும்பங்களுக்கு சந்நிதியான ஆச்சிரம நிர்வாகத்தால் கடந்த புதன்கிழமை நான்கு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டதாக அந்த செய்தி. பால்நிலைசார் வன்முறைகளை தடுத்திட வாகனங்களில் விழிப்புணர்வு ஸ்டிக்கர்கள் என்கிற செய்தி. இழுவைமடி படகுகளை அனுமதிக்கும் திட்டம் ஏதும் என்னிடம் இருந்ததில்லை, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்கிற செய்தி காணப்படுகிறது. வைத்திய கலாநிதி முருகானந்தனின் ஐந்து நூல்கள் வெளியீட்டு விழா என்கிற செய்தி. துணுக்காயில் சிறப்புற இடம்பெற்ற மாவட்ட பண்பாட்டு பெருவிழா என்கிற செய்திகளும் காணப்படுகின்றது. உலக செய்திகளில் உக்ரைன் நகரை வேகமாக நெருங்கும் ரஷ்ய படைகள் தீவிர முறியடிப்பு தாக்குதலில் உக்ரைன். கைவிட்ட இண்டிகோ உணவின்றி இஸ்தான்புலில் சிக்கி தவிக்கும் நானூறு பேர். துருக்கியில் இருந்து டில்லி மற்றும் மும்பை சென்ற சுமார் நானூறு இண்டிகோ பயணிகள் இஸ்தான்புல் விமான நிலையத்தில் சிக்கி தவித்து வருவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், ஏழு குழந்தைகள் உட்பட இருபத்தெட்டு பேர் பலி. தென்கொரிய ஜனாதிபதி தென்கொரிய ஜனாதிபதி பதவி விலக மறுப்பு என்கிற செய்தி. ஒரே மாதத்தில் இரண்டு முறை குறிவைக்கப்பட்ட ரிசர்வ் வங்கி ரஷ்ய மொழியில் வெடிகுண்டு வெடிகுண்டு மிரட்டல் என்கிற செய்தி காணப்படுகிறது. மும்பையில் உள்ள இந்திய ரிசர்வ் வங்கி தலைமையகத்துக்கு இவ்வாறான மிரட்டல் வந்திருப்பதாக அந்த செய்தி. சிரியா கிளர்ச்சியாளர்களுக்கு ஆளில்லா விமானங்களை உக்ரைன் வழங்கியது வாஷிங்டன் போஸ்ட் பரபரப்பு தகவல். அமெரிக்க வரலாற்றில் முதல் முறை ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு தண்டனையை குறைத்த பைடன் என்கிற செய்தி. வலுவிழந்தது காற்றழுத்த தாழ்வு பகுதி. மன்னார் வளைகுடா பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அதாவது பின்பு வலுவிழந்திருக்கின்றதாக அந்த செய்தி. இம்ரான் இம்ரான்கான் மீது புதிய ஊழல் வழக்கு. இந்த ஆண்டின் சிறந்த மனிதர் டொனால்ட் ட்ரம்ப் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது.
ஆபத்தை தரும் தரமற்ற உணவுப் பெட்டிகள், தண்ணீர் போத்தல்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள். பாடசாலை மாணவர்களுக்கான தண்ணீர் போத்தல்கள், உணவுப் பெட்டிகள் தொடர்பாக அந்த செய்தி. கோழி இறைச்சியின் விலை அதிகரிப்பு, அதன்படி ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை அண்மித்துள்ளதாக அசேல சம்பத் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. வீழ்ச்சியடைந்த மச எண்ணெயின் விலை என்கிற செய்தி. சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் இன்று மாலை ஆரம்பம். கைவிடப்பட்ட நிலையில் மற்றொரு சொகுசுக்கார் ஹம்பாந்தோட்டை தங்காலை வீடுகட்டிய பிரதேசத்தில் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு அதிக வெப்பமே காரணம், பேராசிரியர் அருணகுமார விளக்கம் போன்ற செய்திகளும் இங்கே தினக்குரலை உட்பக்கங்களிலே காணப்படுகின்ற செய்தி. அடுத்து பார்க்கின்ற பொழுது பெண்களுக்கு எதிரான வன்முறையை நிறுத்தக் கோரி விழிப்புணர்வு பேரணி என்கிற செய்தி காணப்படுகிறது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்தில் இந்த பேரணி ஆரம்பித்திருக்கிறது. ரஷ்ய அரசின் உரம் கிளிநொச்சி விவசாயிகளுக்கு விரைவில் பகிர்ந்தளிக்க நடவடிக்கை. கொக்கு தொடுவாயில் மரநடுகை நிகழ்வு போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. மட்டு தாதியர் பயிற்சி கல்லூரியில் புத்தர் சிலை பௌத்தமயமாக்கும் நிகழ்ச்சி நிலையின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது, முன்னாள் எம்பி கருணாகரம் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. இறுதி பக்கத்திலே பார்த்தால் மா மந்தனா உலக சாதனை. ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் நடந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா இந்த ஆண்டின் நான்காவது சதத்தை விளாசி அபார சாதனை படைத்திருப்பதாக ஒரு செய்தி. இளையோர் செஸ் போட்டி உலக சாம்பியனானார் தமிழக வீரர் குகேஷ் என்கிற செய்தியும், பாகிஸ்தானின் அணி பயிற்சியாளர் கில்லஸ்பி ராஜினாமா போன்ற செய்திகளும் தினக்குரலே இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயன் பத்தினுடைய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உதயனுடைய பிரதான செய்தி கூச்சல் குழப்ப, அதாவது சபாநாயகர் பதவி விலகல், அதை ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திதான். கூச்சல் குழப்பத்தில் முடிவடைந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், அவமானப்படுத்தப்பட்ட அரசு அதிகாரிகள் வேடிக்கை பார்த்தனர் அரசு எம்பிக்கள் என்கிற செய்தி காணப்படுகிறது. எலிக்காய்ச்சல் ஐம்பத்தி எட்டு பேர் பாதிப்பு, அதை ஏற்கனவே பார்த்த செய்தி. எலிக்காய்ச்சலை எதிர்கொள்ள தயார் நிலையில் யாழ் போதனா பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவிப்பு என்கிற செய்தி. தவறு செய்பவர் யாராயினும் தண்டிப்பதற்கு பின்னிற்கும் ஜனாதிபதி அனுர திட்டவட்டம் போன்ற செய்திகளும். நிதி விடுவிப்பு இன்மையால் கூரைகளின்றி ஆயிரம் வீடுகள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் என்கிற செய்தி. புலம்பெயர் தமிழர்களுக்காக இயங்குகின்றது அனுர அரசு, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. புலம்பெயர் தமிழர்களுக்கு தேவையான அனைத்து கோரிக்கைகளையும் இந்த அரசாங்கம் நிறைவேற்றி வருகின்றது, ஆதலால் தான் மஹிந்தவின் பாதுகாப்பு தற்போது குறைக்கப்பட்டுள்ளது என்று பொதுஜன பெரமுன தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. இராணுவ பிடியில் உள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. இது உதயனுடைய முன்பக்க முக்கிய செய்திகள். இந்த செய்திகளுடன் பத்திரிகைகள் பார்வை பகுதி நிறைவுக்கு வருகிறது. அடுத்த இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.